அன்பு குழந்தையே, எதுவும் நான் நினைத்தபடி நடக்கவில்லை, நான் கேட்டது எதுவும் கிடைக்கவில்லை. அப்பா, உங்களை நம்பியதற்கு எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லையா? உங்களையே நினைத்து கொண்டிருந்த எனக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடாதா? உன் பிள்ளையான நான் கஷ்டப்படுவதை பார்த்து கொண்டு உங்களால் எப்படி பொறுமையாக பார்த்து கொண்டிருக்க முடிகிறது என்று நீ மனம் வருத்தப்பட்டு வேதனையோடு கலங்கிய வார்த்தைகள் எல்லாவற்றிற்கும் பதில் கொடுக்கத்தான் இப்பொழுது உன்னை என்னை தேடி வர வைத்தேன். நான் சொல்லிய விஷயங்கள் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது நடப்பதற்கென்று நேரமும் காலமும் வர வேண்டும் என்று சொல்லியிருந்தேன் அல்லவா? இப்பொழுதுதான் உனக்கான நல்லது நடக்க நேரமும் காலமும் கூடி வந்திருக்கிறது. எல்லா விஷயங்களிலிருந்தும் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை காப்பாற்ற உன் அப்பா நான் களமிறங்கப் போகிறேன். இத்தனை நாட்கள் என் வாழ்க்கையில் பள்ளத்திலே இருக்கிறது, எதுவும் சரியாக நடக்கவில்லை என்று வருத்தப்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்த உன்னுடைய வாழ்க்கையை சொடக்க போடும் நேரத்தில், கண்களை சிமிட்டும் நேரத்தில் நான் சரி செய்ய முடியும். நீ கவலை கொண்டு கண்ணீர் வடிக்காதே என் செல்லமே. உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருந்து உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னை உயர்த்தப் போகிறேன். உனக்கு துணையாக இருக்கும் நானே உன்னை தூக்கிவிட்டு உன்னை அழிக்க நினைப்பவர்கள் மத்தியில் பெரிய பெரிய அற்புதமான ஆளாக மாற்றி காட்டப் போகிறேன் என் தங்கமே. உன்னை வீழ்த்துவதற்காக ஒரு கூட்டமே சொந்த பந்தமாகவும் உறவாகவும் நட்புகளாகவும் காத்து கொண்டிருக்கிறது. 10 பேர் உனக்கு தெரிந்தவர்களாக இருந்தால் அதில் 2 பேர் தான் உனக்கு நல்லது நினைக்கக்கூடியவர்களாகவும் யாருக்கும் கெடுதல் நினைக்காதவர்களாகவும் இருக்கிறார்கள். மற்றவர்கள் எல்லாரும் வாய் வார்த்தைகளால் மட்டுமே உனக்காக நான் இருக்கிறேன் என்று சொன்னாலும் அது உண்மையான வார்த்தை கிடையாது என் தங்கமே. தேவை என்று ஒரு முறை போய் தேடித்தான் பாரேன், அவர்கள் இருக்கும் இடத்தை விட்டு ஓடி போய் விடுவார்கள். அப்படிப்பட்ட தீயவர்களும் கெட்டவர்களும் வஞ்சக மனிதர்களும் உன்னை நெருங்காமல் பாதுகாக்கத்தான் இப்பொழுது உன்னை தேடி ஓடி வந்தேன். இனிமேலும் இப்படி உறவுகள் உதாசீனப்படுத்தும் பொழுது நீ வருத்தப்படும்படியோ கண்ணீர் விடும்படியோ எதுவும் நடக்கும்படி நான் விடவே மாட்டேன். உன்னை யாரெல்லாம் அலட்சியமாக நினைத்தார்களோ அவர்கள் கண்முன்னே உன்னை நான் உயர்த்தி காட்டுவேன். உன்னுடைய அப்பா நான் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது நீ கவலைப்படவே கூடாது. உன்னை கஷ்டப்படுத்துபவர்களை எல்லாம் நானே பார்த்து கொள்கிறேன் என் தங்கமே. நித்தமும் தீபம் ஏற்றக்கூடிய உன்னுடைய அம்மாவையும் சரி, உன்னுடைய வாழ்க்கையிலும் சரி, நான் தீப ஒளியை வரவழைக்கப் போகின்றேன். உனக்காக உன் அம்மா உன்னை உருகி உருகி உன் வாழ்க்கையை சிறக்க வைப்பதற்காகவே பூஜை செய்கிறார். அப்படி இருக்கும் பொழுது எப்படி நான் உன்னை கைவிடுவேன்? உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த அனைத்து நல்ல விஷயங்களும் கிடைக்கும். உன் அம்மாவின் ஆசைப்படியே உன் வாழ்க்கையிலும் உனக்கான முன்னேற்றத்தை நானே ஏற்படுத்தி கொடுப்பேன் தங்கமே. உன்னை அலட்சியப்படுத்தியவர்கள் அவர்களாகவே வந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்கும்படி நான் செய்கிறேன். நீ பிறந்ததிலிருந்து இருந்த கஷ்டங்கள் எல்லாம் இப்பொழுது தீர்ந்து விட்டது. இப்பொழுது உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இனியெல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே இருக்கும். இத்தனை நாளாக உன்னை சோதித்தேனே தவிர ஒரு நாளும் உன்னை கைவிட வேண்டும், நீ கஷ்டப்பட வேண்டும் என்று நினைத்ததில்லை. உன் வாழ்க்கைக்கான அத்தனை விஷயங்களையும் என்னிடம் விட்டுவிடு. தேவையில்லாமல் நீ அழவே கூடாது. நீ நினைத்தால், நீ நம்பிக்கையோடு என்னை கூப்பிட்டால் உனக்காக நான் ஓடி வந்து அற்புதம் செய்வேன் என் தங்கமே. ஏனென்றால் இந்த உலகத்தையே ஆட்டுவிக்க கூடியவன் நான். ஆம் தங்கமே, உன்னுடைய ஆசைகளை கூடிய விரைவில் நிறைவேற்றுவேன். நீ கவலைப்படாமல்.